இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி நாலு ஏழு. கொஷின் பாருங்கள். R vector dot two i cap plus two j cap plus two k cap equal பதினொன்று மற்றும் four x minus two y plus two z equal பதினஞ்சு ஆகிய தளங்களுக்கு இடைப்பட்ட குறுங்கோணத்தை காண்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டு வெக்டர் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க, ஒரு வெக்டர் ஃபார்மும் ஒரு தளமும் கொடுத்துட்டாங்க. இதுக்கு இடைப்பட்ட குறுங்கோணம், குறுங்கோணம் வந்து குறுங்கோணமே காசு தான், சரிங்களா? அப்போது இதுக்கான ஃபார்மை யூஸ் பண்ணி ஒ ஒன்று பார்த்தீங்கன்னா என் வெக்டர்னும் இன்னொன்று என் டூ வெக்டர்னு எடுத்து அப்ளை பண்ணி இதுக்கான கோணம் என்னன்றது கண்டுபிடிக்கலாமா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறது வந்து கொடுக்கப்பட்டவன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதிலிருந்து என் ஒன் வெக்டரையும் என் டூ வெக்டரையும் எடுத்து எழுதிக்கலாமா? இப்போது என் ஒன் என்ன மேலே கொடுத்துருக்காங்க, இது என் ஒன் வெக்டர்னும் இது என் டூ வெக்டர்னு எழுத போகிறோம், சரிங்களா? என் ஒன் வெக்டர் அப்படின்னா two i cap plus two j cap plus two k cap. இப்போ என் டூ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ எக்ஸ் ஒய் இசட்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து வெக்டர் ஃபார்முக்கு மாற்றி எழுத போகிறோம். நாலு இருக்கா? நாலு ஐ கேப் மைனஸ் ரெண்டா மைனஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டா ப்ளஸ் ரெண்டு கே கேப், சரிங்களா? இப்போது வாங்க தளத்திற்கு இடைப்பட்ட குறுங்கோணம். இப்போ குறுங்கோணம் போது இதுக்கான ஃபார்மாக நமக்கு தெரியும். Theta equal cos inverse into modulus of n one vector dot n two vector, சரிங்களா? Divide by modulus of n one vector dot modulus of n two vector, சரிங்களா? இப்போ இதில் அப்ளை பண்ணலாமா அந்த வேல்யூஸை? Equal cos inverse into modulus of n one vector என்ன? ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப்பா டாட் என் டூ வெக்டர் என்ன? நாலு ஐ கேப் மைனஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப்பா டிவைட் மாடலஸ் க்ளோஸ் பண்ணிடுங்க. டிவைட் பை மாடலஸ் ஆஃப் இப்போது என் வெக் என் ஒன் வெக்டர் என்ன? ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப்பா டாட் என் டூ வெக்டர் என்ன? நாலு ஐ கேப் மைனஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப், சரிங்களா? ஈக்குவல் இப்போ ஃபஸ்ட்டு இந்த டாட் ப்ராடக்ட் இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? இந்த நம்பர்ஸை மட்டும் கெழுவு மட்டும் எடுத்து பெருக்குவோமா? மாடலஸ் ஆஃப் ரெண்டு இருக்குது நாலு இருக்கா? அப்போது ரெண்டு இன்ட்டு நாலு, அடுத்து ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு இருக்கா? அடுத்து ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டு, மாடலஸ் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. டிவைட் பை மாடலஸ் இருக்கும்போது மாடலஸ் ரிமூவ் பண்ணி எழுதும் போது ரூட் போடுவோமா? இப்போ ரூட் ஆஃப் நம்பர்ஸ் மட்டும் ஸ்கொயர் பண்ணுவோமா? அப்போ ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர்னு வருமா? டாட் ரூட் ஆஃப் நாலு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர், மைனஸ் வரும், மைனஸ் சேர்த்து தான் ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர். சரிங்களா? Equal cos inverse into modulus of ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, ரெண்டு இன்ட்டு நாலு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போது மைனஸ் நாலு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. சரிங்களா? டிவைட் பை ரூட் ஆஃப் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு டாட் ரூட் ஆஃப் நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு ப்ளஸ் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டுன்னு வருமா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு ரெண்டு ஸ்கொயர் பண்ணும்போது நாலு. சரிங்களா? இப்போ இந்த ப்ளஸ் நாலுக்கு மைனஸ் நாலு கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா எட்டு மட்டும் வரும். இப்போ மூணு நாலு இருக்குது. அப்போது நாலு ப்ளஸ் நாலு எட்டு, எட்டு ப்ளஸ் நாலு பன்னெண்டு. அதே போல் பாருங்கள், பதினாறு ப்ளஸ் நாலு இருபது, இருபது ப்ளஸ் நாலு இருபத்தி நாலு. சரிங்களா? Cos inverse into modulus of minus plus நாலு மைனஸ் நாலு கேன்சல் ஆச்சுன்னா மாடுலஸ் ஆஃப் எட்டு மட்டும் வருமா? டிவைட் பை ரூட் ஆஃப் மூணு நாளையும் கூட்டும் போது பன்னெண்டு டாட் ரூட் என்ன வரும்? இருபத்தி நாலுன்னு வருமா? இப்போ மாடுலஸ் எட்டு எடுத்து எழுதும் போது ப்ளஸில் இருந்தாலும் ப்ளஸ் தான் வரும், மைனஸில் இருந்தாலும் ப்ளஸ் தான் வரும். அப்போ என்ன வரும்? மேலே எட்டு மட்டும் வருமா? டிவைட் பை பன்னெண்டுக்கு ரூட் போடலாமா? ரூட் போட்டால் ரெண்டில் போடலாம், ஆறு ரெண்டு பன்னெண்டா, மறுபடியும் ரெண்டால் போடலாம், மூணு ரெண்டு ஆறு, ஒரு மூணு மூணு. அப்போ என்ன வரும்? ரூட் ஆஃப் ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு வருமா? டாட் இருபத்தி நாலுக்கு போடலாமா? இருபத்தி நாலுக்கு போடும்போது வாங்க ரெண்டால் போடலாம், பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, மறுபடியும் ரெண்டால் போடலாம், ஆறு ரெண்டு பன்னெண்டு, மறுபடியும் ரெண்டால் போடலாம், மூணு ரெண்டு ஆறு, மூவால் போடலாம், ஒரு மூணு மூணு. இப்போ இங்கே என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு வருமா இந்த இடத்துல? அப்போ இதில் ரெண்டு ரெண்டு இருக்குது, அப்புறம் ஒரு ரெண்டு வெளியே எடுத்துடலாம், ரெண்டு ரெண்டு இருக்குது, ஒரு ரெண்டு வெளியே எடுத்துடலாம். அப்போது காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு எட்டு டிவைட் பை ரெண்டு வெளியே எடுத்துட்டா உள்ள ரூட் மூணு மட்டும் இருக்குமா? டாட் ரெண்டை வெளியே எடுத்துட்டா உள்ள ரெண்டு வெளியே எடுத்துடும், புள்ளின இருக்கும், ரெண்டு இன்ட்டு மூணு மட்டும் இருக்கும். சரியா? இப்போ காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு இங்கே ரெண்டு, இந்த ரெண்டு ரெண்டும் இங்கே பெருக்கல் இருக்குதுங்க, வகுத்தல் இருக்கா? இப்போ என்ன பண்ணலாம்? இந்த ரெண்டு இப்போ நீங்கள் இப்படியே கேன்சல் பண்ணிடலாம், இல்லை இது வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணதுக்கப்புறமும் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டா நாலு ரெண்டு எட்டு, ஒரு ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டு நாலு. அப்போது ரெண்டு டிவைடட் பை என்ன வரும்? இங்கே ரூட் மூணு, இங்கே ரூட்குள்ளே ரெண்டு மூணு இருக்க, இங்கே பெருக்கல் இருக்கிறதுனால ஒன்றாவே எழுதிக்கலாம். கிராஸ் ரெண்டு இன்ட்டு மூணு. சரிங்களா?
ஈக்குவல் காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு ரெண்டு டிவைட் பை ரெண்டு மூணு இருக்குது. இப்போ ஒரு மூணு வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன இருக்கும்? ரூட் ரெண்டு மட்டும் இருக்குமா? இப்போ இதை குறுங்கோண வடிவத்தில் மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்? இப்போ காஸ் இன்வர்ஸ் இந்த ரூ இந்த ரெண்டை வந்து எப்படி எழுதலாம்? இப்போ ரூட் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு, ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு என்ன வரும்? ரூட் ஆஃப் ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வரும். வெளியே வந்துச்சுன்னா ரெண்டு மட்டும் வருமா? அப்போ இந்த ரெண்டுன்றதை இப்போ நம்ம எழுதிக்கலாமா? இப்போ ரூட் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு டிவைட் பை மூணு இன்ட்டு ரூட் ரெண்டு. இப்போது ஒன்று பெருக்கல் ஒன்று வகுத்தல் இருக்குது. அப்போ ஒன்று கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் பண்ணிட்டா என்ன வரும்? காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு ரூட் ரெண்டு டிவைட் பை மூணுன்ட்டு வருமா? இதுதான் நமக்கு தேவையான குறுங்கோணம். பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.